உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகிற்கே படியளக்கும் உழைப்புக்கு சொந்தக்காரர்களான விவசாயிகள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியாது. இவ்வளவு பெருமைக்கு உரியவர்களான விவசாயிகளின் ஒரே எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு விவசாயத்தை தாங்கி பிடிக்கும் இளைஞர்கள் அதிக அளவில் உருவாக வேண்டும் என்பதாகத்தான் உள்ளது. இதற்கு நேரடியாக விடை சொல்லும் வகையில் வேளாண்மை கல்வியை பயிலும் கல்லூரி மாணவர்கள் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் உள்ள பாரப்பட்டியில் விவசாயிகளிடம் நேரடியாக களப்பயிற்சி பெற்றனர். பாடத்தில் பயின்றதை செயல்முறை விளக்கமாக பார்த்து மகிழ்ந்த அவர்கள் தங்களது பங்களிப்பாக மத்திய அரசின் வேளாண்மை நலத்திட்டங்கள், அரசின் திட்டங்களை பெறுவதற்கான வழிமுறைகள், உழவன் செயலியை பயன்படுத்தும் முறை, ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்தும் வழிமுறை குறித்து விவசாயிகளுக்கு தெரிவித்தனர். குறிப்பாக செல்போன்களை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்துவது குறித்து இளைஞர்கள் அளித்த பயிற்சி விவசாயிகளை மகிழ்ச்சி அடைய வைத்தது.
பேர் வீரபத்திரசாமி, மேச்சேரிமலையம் பாரப்பட்டி கிராமம், பனமரத்துப்பட்டி வட்டம், சேலம் மாவட்டம், சேலம் தாலுகா. மண்புழு உரம் தயாரிப்பு பற்றி சொன்னார்கள். தேன் வளர்ப்பு அது எப்படி உற்பத்தி பண்ணணும்னு சொன்னார்கள். அரளிப்பூ அது எப்படி மருந்து அடிக்கணும் அதை பற்றி விளக்கம் கூறினார்கள். உழவர் செயலி அது எப்படி ஓப்பன் பண்ணால் ஆப் மூலம் தெரிஞ்சுக்கணும்னு கற்றுக் கொடுத்தார்கள்.
எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையையும் சவாலாக ஏற்று தொழில்நுட்பத்தின் உதவியுடன் வெற்றியாக மாற்றி வரும் இளைஞர்களுக்கு விவசாயிகளிடம் கற்றுக்கொண்ட களப்பயிற்சி மாற்றத்தை உருவாக்கும் வகையில் அமைந்திருந்தது.
எங்களுக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பம் மற்றும் ஃபார்மர்ஸ் விவசாயிகிட்டேருந்து கற்றுக்க நிறையா வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு இங்கே பாரப்பட்டி வந்திருக்கோம். பாரப்பட்டியிலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச செய்முறை விளக்கம் வந்துட்டு என்னென்னு சொல்லி தந்தோம். அதாவது என்னென்னா மண்புழு உரம், எங்களை சொட்டு நீர் பாசனம், தேன் வளர்ப்பு, 3G கரைசல், இது போன்ற செய்முறை விளக்கம் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கற்றுத் தந்தோம்.
நம்ம அதிகமாக வந்து ரசாயன உரம் தான் உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதோட விலையும் அதிகம். அதனால் மண்ணோட சத்தும் குறைஞ்சி போகுது, அதோட வளமும் குறைஞ்சி போகுது. இப்போ அவங்க மண்புழு உரம் பயன்படுத்துறதுனால மண் சத்து வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னதுனால அவங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்க நிறைய முறைகள் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க, அதையும் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அதிகாலை தொடங்கி அந்தி சாய்ந்தாலும் தொடரும் விவசாயிகளின் பணிச்சூழல் இளைஞர்களின் அருகாமை காரணமாக இனிமையை சேர்க்கும் விதமாக மாறியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.